Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று சுப முகூர்த்த நாள், திருவோண விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருப்பதி வெங்கடாஜலபதியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் ஐந்தாம் நாள். இன்று அதிகாலை மூன்று மணி நாலு நிமிஷம் வரை சஷ்டி திதி உள்ளது. அதன் பின்னர் சப்தமி திதி உள்ளது. இன்று மாலை நாலு மணி பதினைந்து நிமிஷம் வரை திருவோண நட்சத்திரமும் அதன் பின்னர் அவிட்ட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று மாலை நாலு மணி பதினைந்து நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ளது. இன்று திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான தினராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, சுகமான நாள், ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே அட்மிட் ஆகி சர்ஜரி ஆப்ரேஷன் பண்ணி கொண்டவர்களுடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். வீட்டிலே சுபகாரியங்கள் நடப்பதற்கான நல்ல சகுனமெல்லாம் தென்படக்கூடிய நாள். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பு நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. சில பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கூட கிடைக்கும். வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான அந்யோன்யத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. ரிஷபராசி என்பர்களே, நட்புகளால் நன்மைகள் கிடைக்கும். நண்பர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல செய்தியெல்லாம் வந்து சேரும். அவர்களால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அது மாதிரி வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு வந்து சேரும். வீடு கட்டணம் அப்படின்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்களுடைய சுயஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய நாள். குழந்தைகள் பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், grocery store, departmental store, mini mart, super market வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள், லாபத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி ஜாபை பொறுத்தவரையில் ஃபார்மசிஸ்டாக, லேப் டெக்னீஷியனாக, மெடிக்கல் ரெப்பாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. வீட்டில் இருக்கிறவனும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லா விஷயத்துக்கும் முரண்டு பிடிக்காதீங்க, நல்லதில்லை. அதே மாதிரி வேலையில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அதிகாரிகளோட மேனேஜரோடையோ மோதல் போக்கு வேண்டாம். பெட்ரோலியம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, மரீன் தம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். வேலையில் சில மாற்றங்கள் வந்து சேரும். சில பேருக்கு எதிர்பாராத இடமாற்றம் கூட வந்து சேருவதற்கான வாய்ப்புண்டு. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. நண்பர்கள் வழியில் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சில திங்கிங் தாட்லாம் இருக்கும். ஃபஸ்ட் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் முடிவெடுத்துக்கலாம். பிஸ்னஸ் பார்ட்னர், பங்குதாரருடன் இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறும். கிராசரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்கள், சித்தா ஆயுர்வேதம் ஹோமியோபதி மருந்துகள் விற்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பெரியவர்கள், முதியவர்கள் வெளியில் போகிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பொருட்கள் காணாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது, எச்சரிக்கையாக இருக்கவும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
சிம்மராசி அன்பர்களே, உயர்வான நாள். அஷ்டமத்து சனி உங்களுக்கு நடந்துட்டு இருந்தாலும் திருக்கணித பஞ்சாங்கப்படி சில நல்ல விஷயங்கள் கூட நடக்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு கொஞ்சம் அனுகிரகமாக இருக்கார். கல்யாணம் சம்பந்தப்பட்ட, விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த இழுபறி நிலைமை கொஞ்சம் மாறும். சில பேருக்கு நல்ல வரன் அமையும். ஆனால் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனை பக்காவாக பண்ணிடுங்க. அதே மாதிரி அறிமுகம் இல்லாத நபர்களிடம் பிரயாணங்கள், பயணங்களில் பொழுது கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். அரசு வேலை, அரசாங்க வேலை, கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு நல்லபடியாக நடக்கும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, முத்தான வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் முரண்டு பிடிக்காதீங்க. எல்லா விஷயத்திலையும் நான் தான் பண்ணணும்னு நினைக்காதீங்க. மற்றவங்களையும் அனுசரணை பண்ணி அனுசரித்து போக வேண்டிய நாள். அரசியல்வாதிகள், பொது வாழ்வில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு பொறுப்பு மாற்றம், பதவி மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயத்திலே கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. நீங்களே உங்களுடைய பொறுப்பில் பண்ணுறது தான் நல்லது. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இருந்த பிரச்சனைகள் குறையும். புது ப்ராஜெக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மீடியேட்டராக, புரோக்கராக, ஏஜென்ட்டாக இருப்பவர்களுக்கு வரவேண்டிய பணவரவிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய நாள். நல்ல திங்கிங் தாட்லாம் வரும். இந்த விஷயத்தை நாம் இந்த மாதிரி பெட்டராக பண்ணலாமே இதை விட அப்படிங்கிற மாதிரி நிறைய திங்கிங் எல்லாம் வரும். நல்லா அனலைஸ் பண்ணுங்கள், பிளான் பண்ணுங்கள், ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். சக்ஸஸ் உங்கள் கையில் தான். ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், யோகா ட்ரெயினராக இருப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், கோச்சிங் சென்டர் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். அவுட்டிங் போவதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. பார்க்காத இடத்த பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பீர்கள். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
விருச்சிக ராசி அன்பர்களே, செயலிலே காட்ட வேண்டிய நாள். சில விஷயங்களை அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு ஒரு கன்ஃபியூஷன் ஓடிட்டுருக்கும். ஆனால் களத்தில் இறங்கி நீங்கள் உங்கள் ஆக்ஷனை காட்ட வேண்டிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகள், பொதுவாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. லா ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பவர்கள், சட்டத்துறை வக்கீலாக லாயராக இருப்பவர்கள், நீதிபதி ஜட்ஜாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம், எக்ஸ்டென்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சர்வ மங்களத்தை தரும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. தனுசு ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். புது முயற்சி நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். கோல்டு, சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், இமிடேஷன் ஜுவல்லரி விற்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேஷன் பூட்டிக் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பரம்பரை சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல செய்தி வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள்லாம் சிலருக்கு சாதகமாக அமையும். போட்டித் தேர்வுகளிலே மாணவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்கள் அற்புதமான நாளாக உங்களுக்கு இருக்கும். கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டிலே சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரதங்கிரா தெய்வ வழிபாடு, பிரச்சனைகளை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மகரம் ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி பண்ணுவீங்க, அதோட கொஞ்சம் யோகம் அதிர்ஷ்டம் வந்துடும், அதனால் முன்னேறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களாக கூட இருக்கும், ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆட்டோமொபைல் மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டிரைவிங் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொந்தமாக வாகனம் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு வாகன யோகம் உண்டு. புது வாகனங்களை புது வாகனத்தை வாங்குகிற முயற்சி நல்லபடியாக நடக்கும். கலைஞர்களுக்கு மரியாதை மதிப்பு கிடைக்கும். பெண்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. புது ரிலேஷன்ஷிப்பெல்லாம் சிலருக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
கும்பம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சொந்தக்காரங்க, கெஸ்ட் திடீர்னு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நண்பர்கள் வழியிலும் நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக வெளிநாட்டிலே பணிபுரிபவர்களுக்கு அற்புதமான நாள். அதே மாதிரி கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். தொழிலை வியாபாரத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சக்தி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மீனராசி அன்பர்களே, தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் நாள். அதாவது நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கு போகவே வேண்டாம். எல்லாரோடையும் ஓரளவுக்கு கவனமாக இருக்கணும். ஒரு லெவலுக்கு மேலே போகாதீங்க. பிரச்சனை உங்களுக்கு தான் வந்து சேரும். வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு தேவை. அரசியல்வாதிகள், பொதுவாழ்வில் இருக்கிறவங்க, சமூக சேவையாளர்களுக்கெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேரும். அரசியல் இருப்பவர்களுக்கு சிலருக்கு பொறுப்பு மாற்றம், பதவி மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழுபறி நிலைமை ஏற்படும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழி வழிபாடு, வரம் தரும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. நன்றி, வணக்கம்.